அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். நல்ல எண்ணங்கள் இருந்தால் நல்ல செயல்கள் தானாகவே பெருகும் என்பது போல பதினஞ்சு வருட திரை போராட்டம், பாடகராக, விளம்பர பாடகராக, உருவாக்குபவராக மனதில் அத்தனை ஆரோக்கியமான விஷயங்களையும் துவங்கிய இந்த இசை பயணம் இன்று இந்த மேடை இசையமைப்பாளராக கதவு திறந்து காத்திருக்கிறது. இசையமைப்பாளராக அறிமுகமாகும் உதய் பிரகாஷ் அவர்களை அன்புடன் பேச அழைக்கிறோம்.
ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆஹ் வந்திருக்க ஊடக நண்பர்கள், பத்திரிகையாளர்கள், ஆஹ் அதுக்கப்புறம் வந்து மேடையில் அமர்ந்திருக்கும் பெருமக்கள் எல்லாருக்கும், அண்ட் எங்களை மாதிரி கலைஞர்களை வளர்த்து வாழ வைக்கிற மக்கள், உங்கள் எல்லாருக்கும் ஒரு வணக்கம். ஸோ இந்த மேடை அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கனவு. ஸோ அக்கா முன்னாடி சொல்லிட்டாங்க, தம்பி சின்னதாக பேசணும்னு அடித்து வெளுத்துருவேன் இருக்காங்க. அதனால கொஞ்சம் ஷார்ட்டாக பேச ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த மேடை அப்படிங்கிறது வந்து எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கனவுங்க. ஸோ அது இவ்வளோ ஈஸியாலாம் வந்து எல்லாருக்கும் ஆஹ் கிடைச்சிடாது. ஏன்னா வந்து அதுக்கு கிட்டத்தட்ட சொன்னாங்க ஒரு பத்து வருஷம் ஆஹ் ஒரு கடின உழைப்பு இதுக்காக பின்னாடி இருந்திருக்கு. அந்த கடின உழைப்புக்கு அப்புறம் இந்த ஸ்டேஜ் மேடை மேலே நிற்கும் போது நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த திருப்தியில தான் நான் இங்கே இருக்கேன். ஆஹ் நான் ரெண்டு மூணு பேருக்கு மட்டும் ரொம்ப thanks சொல்லிட்டு நான் என்னோட ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் வந்து thanks வந்து என்னோட அம்மாவுக்கு. ஆஹ் ஏன் அப்படின்னா வந்து எங்கள் அம்மா வந்து சிங்கிள் பேரண்ட். எனக்கு அப் அப்பா அம்மா ஒன்றா இல்லை, கிட்டத்தட்ட இருபது வருஷமா. ஸோ not not சின்ன ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ். நாங்கள் வந்து ரொம்ப ஏழ்மை வறுமையான குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். வறுமையான குடும்பம்னா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அந்த மாதிரி குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் நாங்கள். அப்பாவும் இல்லை அப்படிங்கிறதுனால அம்மா மட்டும் தான் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. கம்ப்ளீட் குடும்பத்தோட செலவு எல்லாமே அம்மா தான் பார்த்துட்டு இருந்தாங்க. எங்களை படிக்க வைக்கிறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு நாங்கள் கண் முன்னாடி பார்த்தோம். ஏன்னா வந்து ஒரு சிங்கிள் விமனாக இந்த சொசைட்டியில் நிறைய எவ்வளோ ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு நிறைய பேருக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி என்னோட அம்மா நிறைய ஃபேஸ் பண்ணி தான் எங்களை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சாங்க. படிச்சுட்டு ஒரு ஒரு டைம்ல வந்து நம்ம வேலைக்கு போவோம், சரி பையன் வளர்ந்துட்டான் அவன் நம்மளை காப்பாத்திடுவான் அப்படின்னு ஒரு கட்டம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி வந்து நினைக்கிற டைம்ல தான் நான் அடுத்த குண்டை போய் போட்டேன். அம்மா நான் எனக்கு வேலைக்கு போக பிடிக்கல, எனக்கு மியூசிக் தான் பிடிச்சிருக்கு, இது வந்து எனக்கு எத்தனை வருஷம் ஆகும், எவ்வளோ சீக்கிரம் வளருவேன்னு எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு நாள் வளருவேம்மா, அது வரைக்கும் எனக்காக பார்த்துக்கிறியான்னு அன்னைக்கு சொன்னேன். ஸோ நான் சின்ன வயசுலேருந்து எப்படி எங்கள் அம்மாவுக்கு சம்பாரிச்சு போடலையோ இன்ன வரைக்கும் நான் சம்பாரிச்சு போடலைங்க. ஸோ இன்ன வரைக்கும் சம்பாரிச்சு போடல. ஆனால் அவங்க வந்து இப்போ அன்னைக்கு சொன்ன ஒரு வார்த்தை, உனக்கு அதுதான் சந்தோஷம் அப்படின்னா நீ போய் தாராளமாக பண்ணு, உனக்கு அம்மா சாகுற வரைக்கும் நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் உன்னை அப்படின்னு சொன்னாங்க. இன்ன வரைக்கும் அவங்க அப்படிதான் இருக்காங்க. Still she is working women. And அவங்க சொன்ன ஒரு விஷயம், நான் உன் பணத்தை நான் எதிர்பார்த்துருக்க மாட்டேன், நான் சாகுற வரைக்கும் நான் தான் வந்து உழைப்பேன் அப்படின்னுட்டு. ஸோ செகண்ட் தேங்க்யூமா, லவ் you.
அண்ட் ரெண்டாவது thanks வந்து ரெண்டாவது thanks வந்து என்னோட கூட பிறந்த தம்பிக்கு. என்னோட அவன் அஞ்சு வயசு சின்னவன். ஆஹ் நம்ம அண்ணன் வளர்ந்துட்டான், அண்ணனை பார்த்து தான் தம்பி வந்து வள வளருவாங்க அப்படின்னு ஒரு கட்டம் இருக்கும் இல்லையா? நான் வந்து மியூசிக் தான் பண்ண போறேன், இதுல எப்படி சம்பாதிக்க போறோம்னு எனக்கு தெரியல, எவ்வளவு கஷ்டப்பட போறோம்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும்போது என்கிட்ட நானும் அவனும் நிறைய பேசிக்க மாட்டோம். அந்த அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஜென்ரலாக அவங்களுக்கு தெரியும் இல்லையா, நிறைய பேசிக்க மாட்டோம், நிறைய இது பண்ணிக்க மாட்டோம். அவன் எங்க அம்மா கிட்ட போய் சொல்லியிருக்கான், அண்ணன் அவன் என்ன கனவோ தேடுறதோ அதை ஓ அதை நோக்கி ஓடட்டுமா, நான் வேலைக்கு போறேன், சாரி நான் வேலைக்கு போறேன், காலையில வந்து காலேஜ் போவான், சாயந்தரம் ஃபுட் டெலிவரிக்கு போவான். அந்த காசை என் குடும்பத்துக்கு கொடுத்து என்னோட இடத்த அவன் வந்து நிரப்புனான். ஹரி லவ் யூடா. அண்ட் மூணாவது, சரி அம்மாவும் தம்பியும் வந்து பெத்தவங்க கூட பிறந்தவங்க அப்படின்னு சொன்னா நம்ம கல்யாணம் பண்ணுவோம் இல்லையா? என்னோட ஒய்ஃப் ராகா. எல்லா ஒய்ஃப் தெரியும், இந்த மெஜாரிட்டி ஒய்ஃப் வந்து நீங்க ஏன் வேலைக்கு போகல, நீங்க ஏன் சம்பாதிக்கல அப்படின்னு நம்மள நிறைய ப்ரெஷர் பண்ணுவாங்க இல்லையா? இன்ன வரைக்கும் எனக்கும் சேர்த்து அவ தான் சம்பாதிச்சுட்டு இருக்கா. நம்ம இதுக்கப்புறம் எப்படி எவ்வளோ சம்பாதிக்க போறோம், என்ன பண்ண போறோம்னா நமக்கு தெரியாது. ஆனால் எல்லாமே அவங்களுக்கு தான். ஸோ இது வரைக்கும் அவ காசுல தான் நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு நேரம் கூட என்னை வந்து ஃபீல் பண்ண வச்சதில்லை. ஏன்னா நேற்றுக்கு கூட எனக்கு பெட்ரோல் போட காசு இல்லை, பெட்ரோல் போட காசு இல்லை. என்னோட ஜிபே அவளே போய் நோட் பண்ணி பார்த்துட்டு, அவங்களே நோட் பண்ணி, சாரி அவளேன்னு சொல்றேன், அவங்களே நோட் பண்ணி பார்த்துட்டு சைலண்டாக வந்து மூவாயிரம் ரூபாய் அனுப்பி விட்டுட்டு, நான் அப்புறம் அடுத்த நாள் பார்க்கும்போது எனக்கு காசு வந்திருக்கு, ஏமா அந்த காசு வந்திருக்குன்னா வச்சுக்கோ, அவ்வளோ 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 அதுக்கு மேலே இருக்காது அவங்க கிட்ட இருந்த அந்த response. Thank you thank you so much Raga, love you D. And இவங்க எல்லாருமே நமக்கு ரத்த சொந்தம், கூட பிறந்தவங்க, கல்யாணம் பண்ணவங்கன்றத தாண்டி நம்மளோட கனவுகளுக்காக நம்ம உண்மையாக உழைச்சோம்னா நம்மளை சுற்றி நல்லவங்க மட்டும் தான் இருப்பாங்கன்னு ஒரு விஷயம் நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். இன்னைக்கு அந்த மேடையிலேயும் அது அமைஞ்சிருக்கு. நான் அதை கொஞ்சம் சீக்கிரமா சொல்லிடுறேன். ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டாரு, நீ என்னடா பண்ண போற, உன் கனவுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து ஸ்டுடியோ வைக்கிற அளவுக்குலாம் நமக்கு வருமானமும் கிடையாது, வசதியும் கிடையாது. அப்போ உனக்கு என்ன பண்ணணும் அப்படி, உனக்கு என்ன பண்ணா நீ லைஃப்ல சீக்கிரமா வளருவ அப்படின்னா, எனக்கு ஒரு ஸ்டுடியோ வந்து வைக்கணும் அப்படின்னு. சரி, ஸ்டுடியோ வைக்கணும்னா எவ்வளவு செலவாகும்? ஒரு இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தாறு லட்சம் ரூபாய் ஆகும். இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தாறு லட்சம் உனக்கு வந்து அந்த காசை கொடுத்துட்டா, அந்த ஸ்டுடியோ வச்சு கொடுத்துட்டா நீ வளர்ந்துருவியா அப்படின்னா, நிஜமா நான் முயற்சி பண்றேன், அதுக்கான ப பலன் சீக்கிரமா அடையும், நான் நடக்கும் அப்படின்னு வந்து அவர்கிட்ட நான் சொன்னேன். ஸோ அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த ஸ்டுடியோல தான் இந்த படமும் அந்த ஸ்டுடியோல தான் மியூசிக் பண்ண பட்டிருக்கு. அந்த ஸ்டுடியோ தான், அந்த ஸ்டுடியோ பேர் பி கியூப் ஸ்டுடியோஸ், மடி பக்கத்துல இருக்கு. அதை எனக்கு அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் என்னோட கம்பெனியோட சிஇஓ நாகேஸ்வர். ஸோ அவர் எங்கே தான் இருக்காரு. நாங்கள் பாடறிவோம் படிக்கிறோம்னு ஒரு கம்பெனி இல்லை, ஒரு ஃபேமிலி நடத்துகிறோம். அந்த ஃபேமிலி எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக நிறைய பேர் வெளியே நிற்கிறாங்க, உள்ளே வர முடியல அப்படின்றதுக்காக வெளியவும் நிற்கிறாங்க. Thank you, நான் லவ் you நான். And not but lot but not least தலைவன்.
ஸோ தலைவன் அப்படி ஏன் சொல்றேன்னா, ஒரு நல்ல லீடரால மட்டும்தான் ஒரு நல்ல டேலண்ட்டை வெளியே கொண்டு வர முடியும். தம்பி நீ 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 வளருவிடா, நீ வளரு அப்படின்னு சொல்ற ஒரு கை தூக்கி விடுற ஒரு கை நமக்கு எப்போ கிடைக்குமோ அப்பதான் நம்மளோட, நீங்க எவ்வளவு டேலண்டா இருங்கங்க, நீங்க உலகத்துல உங்களை மிஞ்சின டேலண்டே இல்லைன்ற ஒரு பட்டம் ஒரு விஷயம் இருந்தா கூட உங்களுக்காக ஒருத்தர் கை தூக்கி விடணும் இல்லையா? அந்த மாதிரி என்னை கை தூக்கி விட்டவர் தான் தலைவன் தினேஷ். ஸோ ஏன் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு மியூசிக் பண்ணும்போது நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய படங்களுக்கு நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன், அடிஷ்னல் மியூசிக் கம்போசராக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பது படங்களுக்கு மேலே பிளேபேக் சிங்கராக பாடியிருக்கேன். அண்ட் நிறைய ரியாலிட்டி ஷோவில் ஃபைனலிஸ்டாகவும் இருந்திருக்கேன், டைட்டில் வின்னராகவும் இருந்திருக்கேன். ஸோ அது வந்து சிங்கரோட கெரியர். மியூசிக் கெரியரை பொறுத்த வரைக்கும் எனக்கு இதுக்கு முன்னாடி பெரிய அச்சீவ்மெண்ட்னு எதுவுமே கிடையாது. ஸோ தினேஷ் ப்ரோ சொல்லும் போது சொன்னார், எனக்கு முன்னாடி என்ன பண்ணேன்னு விமலா நான் கேட்கவே இல்லை அப்படின்னு. விமலா நான் எப்படி வந்து தினேஷ் ப்ரோ கேட்கலையோ அந்த மாதிரி தினேஷ் ப்ரோ என்கிட்ட கேட்கல. இதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ண அப்படின்னு என்கிட்ட எதுவுமே கேட்கல. ஒரு நாள் ஒரு ஃபைன் டே கால் வந்தது. கால் வந்துட்டு ஸ்ட்ரைட்டா, தலைவா எங்க இருக்கீங்க தலைவா, உங்களை நான் மீட் பண்ணணுமே அப்படின்னாரு. நான் கூட அடுத்த படம் பண்றாங்கன்னு எனக்கு தெரியும், அந்த படத்துல ஏதோ பாடுறதுக்கு தான் கூப்பிடுறாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு நான் உடனே கால் பண்ணி பேசினேன். நான் இடியோ ஸ்டுடியோ வந்துடலாமா, ஸ்டுடியோ வாங்க தலைவா மீட் பண்ணலாம் அப்படின்னு. ஸ்டுடியோ வந்துட்டு நீ என்ன பண்ண, உன்னோட ப்ராஜெக்ட்ஸ் என்ன, உன்னோட ரெஃபரன்ஸ் என்ன, எதுவுமே கேட்கல. ஏழு ரீல கையில கொடுத்துட்டு மியூசிக் பண்றேங்க தலைவா, அவ்வளவுதான். அவர்கிட்ட இருந்து வந்த ஒரே ஒரு விஷயம் அதுதான், ஏழு ரீலுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் நீங்க பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அண்ட் சொல்லும் போது ஒரு விஷயம் கூட சேர்த்து சொன்னாரு, என்னை வந்து பிரவீன் தான் உங்ககிட்ட அனுப்பியிருக்கான் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல நான் பிரவீனை மென்ஷன் பண்ண நினைக்கிறேன். ஒரு நல்ல நண்பன் உங்க வாழ்க்கையில இருந்தா நான் நிஜமா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நண்பன் தான் எனக்கு பிரவீன். ஏன் அப்படின்னா அவன் இது வரைக்கும் பண்ண எல்லா படங்கள்லையுமே ஒரு என்ன ஒரு பிளேபேக் சிங்கரா யூஸ் பண்ணியிருக்கான். மேதகு, ராக்கதன், தினேஷ் ப்ரோவோட முன்னாடி படம் ராக்கதன்ல நாலு பாட்டுல மூணு பாட்டு நான் தான் பாடியிருக்கேன். ஸோ அது மூலியமா தான் நாங்கள் பழக்கமானோம். அந்த பழக்கத்தை உருவாக்கி கொடுத்தது பிரவீன். அவரோட மனசுல போய் அதை வந்து அவர் எண்ணத்தை விதைச்சிருக்கோம் அப்படின்னு வந்து என்கிட்ட சொன்னாரு. இன்னைக்கு நம்ம நம்மளோட இடையில அவன் இல்லை. இந்த நீங்க பார்த்த பாட்டு எல்லாமே வந்து கம்போஸ் பண்ணது பிரவீன் தான். அதை வந்து கடைசியில அதை மெருகேத்தின வேலை மட்டும்தான் எனக்கு. மற்றபடி பிஜிஎம் பேக்ரவுண்ட் ஸ்கூல் ஃபுல்லாக நான் பண்ணியிருக்கேன் இந்த படத்துல. பிரவீன், எங்க இருந்தாலும் நீ எங்களை பார்த்து சந்தோஷப்படுவேன்னு நான் நம்புறேன். ஒரு நண்பனா நீ இங்கே இல்லைன்னு நான் ரொம்ப மிஸ் பண்றேன் பிரவீன் உன்னை. அண்ட் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு சில கேரக்டரை பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நான் ரொம்ப சந்தோஷப்பட்ட கேரக்டர் வந்து நம்ம விமல் அண்ணன் கேரக்டரும் கபீர் சிங் சார் கேரக்டரும். Of course very haunting villain. நீங்கள் அஃப்கோர்ஸ் நீங்கள் படம் பார்க்கும்போது பார்ப்பீங்க, you definitely அந்த ஒரு விஷயத்துல இந்த படம் உங்களை வந்து ஏமாத்தவே ஏமாத்தாது. மகாசேனா நாங்கள் எல்லாரும் நிறைய உழைச்சிருக்கோம் இந்த படத்துக்காக. டே அண்ட் நைட் தூங்காம சாப்பிடாம, ஈவன் நேற்று நைட் வரைக்கும் அவ்வளோ உழைப்பு இந்த படத்துக்காக இருந்திருக்கு.
நீங்கள் எல்லாரும் தான் எங்களை மாதிரி ஆட்களை, வளர்ந்து வர ஆட்களை வந்து வளர்த்து விடணும். அண்ட் அஃப்கோர்ஸ் ஜான் விஜய் அண்ணா, அண்ணா நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. நீங்கள் விஷுவலாக பார்க்கும்போது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு இண்டிவிஜுவல் தீம் ஒன்று இந்த படத்தில் இருக்கு. ஸ்பெசிஃபிக்காக அவங்களுக்கான தீம்னு இருக்கும். அவங்க எங்கே வந்தாலும் அந்த தீம் இருக்கும். அந்த தீம் உங்களுக்கு கேட்டுட்டாலே அவங்க வர போறாங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைச்சிரும். எல்லா தீமுமே அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக அமைஞ்சிருக்கு. எஸ்பெஷலி உங்கள் டீமும் நம்மளோட Kabir sir team and Vimal sir team எல்லாருமே. And thank you thank you so much. நான் இதுக்கு மேலே நான் பேசின அக்கா பின்னாடி கழுத்து பிடிச்சி இழுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ thank you. இந்த படத்தை வந்து டிசம்பர் டுவெல்த் அன்னைக்கு வந்து தேட்டரில் பாருங்க. எங்கள் எல்லாருமே வந்து வளர்த்து விடுங்க. உங்களோட பிள்ளைங்க தான் நாங்கள். உங்ககிட்டயே நாங்கள் மறுபடியும் அடுத்த படமும் கொடுப்போம். உங்களை சந்தோஷமும் படுத்துவோம். நன்றி.
Thank you, நன்றி. பிரவீன் வந்து இசையால நம்ம கூட இருந்தாரு, ஆனா இன்னைக்கு இல்ல. அவரோட இழப்பு வந்து பேரிழப்பு தான். இந்த படம் மூலமா அவருக்கு நம்ம ஒரு பெரிய நன்றி கடனை செலுத்துவோம் நம்புறோம். அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் குடலூர், வயநாடு, கொல்லிமலை என்ற காடுகளின் காட்சி அமைப்பு மகாசேனாவாக அந்த யானையின் பங்களிப்பு என்று உலகை பார்க்கும் உன்னத உணர்வை காடும் மலையும் கதையை இயற்கையோடு காட்சிப்படுத்திய ஒளிப்பதிவாளர் திரு மனஸ் பாபு அவர்களை பேச அழைக்கிறோம்.
கூப்பிட மாட்டீங்கன்னு நினச்சேன். Good evening everyone. First of all I will I would like to thank my அம்மா அண்ட் அப்பா. ஏன்னா அவங்க இல்லைன்னா நான் இந்த இடத்துல இருக்க முடியாது. ஸோ அம்மா தேங்க்யூம்மா. அப்பா வந்து வர முடியல, பட் ஆனால் அப்பா கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணுவார். என்னை பற்றி நினச்சிட்டே இருப்பார், எனக்கு தெரியும். நான் அப்பாவுக்கும் thank you சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் ப்ரெஸ் பீப்புளுக்கு ரொம்ப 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 thank you. ஏன்னா மகாசேனா ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கீங்க. இன்னமும் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. அதுக்காக உங்களை thank பண்ணிக்கிறேன். And my sincere thanks to chief guest and நம்ம ஆக்டர்ஸ் சார், ரொம்ப thank you sir. என்னை ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வச்சிங்க. ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆர்டிஸ்ட்டை பார்க்குறப்போ நான் கேமரா வச்சுட்டு ஓடிடலாமா அப்படின்லாம் யோசித்தேன். ஏன்னா பயமாக இருந்துச்சு, என்ன பண்ண போகிறாங்க, ஏதாவது சொல்லிடுவாங்களோ, ஏதாவது தப்பு சொல்லிடுவாங்களோன்ட்டு. ஆனால் ஈச் அண்ட் எவ்ரி ஷாட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக என்னை வச்சுக்கிட்டாங்க. அண்ட் நான் சப்போஸ் ஏதாவது தப்பு பண்ணாலும், டெக்னிக்கலாக இஷ்யூ இருந்தாலும் it's okay, பார்த்துக்கலாம், பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட எஃபர்ட் கொடுத்துட்டே இருந்தாங்க. விமல் சார் வந்து எனக்கு இன்டர்காம்லாம் பேசுவார், ஏ தம்பி சில்ல சில்லாரு பார்த்துக்கலாம் அப்படின்னுவாரு. சார் ரொம்ப thank you sir. Ma'am Srishti ma'am வருவாங்க, எனக்கு பக்கத்தில் இருக்கும் பயமா இருக்கும், டேய் என்னடா ஷாட் வச்சிருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு நாள் வந்து கூப்பிட்டாங்க, கூப்பிட்டு ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்துருவா, வா எல்லாத்தையும் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ப்ராப்பராக ஒரு ஒரு ஃபுட்டேஜும் செக் பண்ணி எல்லாத்தையும் பார்ப்பாங்க. ஸோ எனக்கு இவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா இந்த படத்தை கம்ப்ளீட்டாக முடிச்சிருக்க முடியாது. ஜான் விஜய் சார் ரொம்ப thank you sir. என்னன்னா ஜான் விஜய் சார் பற்றி சொல்லணும்.
நாங்கள் ஷூட் பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா இந்த சைடு ஒரு சீன் போயிட்டு இருக்கோம், அந்த சைடு ஒரு சீன் போயிட்டு இருக்கோம். அண்ணன் பிஸியாக இருப்பார். ஜான் விஜய் சார் என்ன பண்ணுவார், டக்குன்னு வந்துட்டு டேய் மனாசு கேமரா எடுத்துட்டு வாடா, வா நம்ம எடுப்போம், வா நீ வா, ready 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 rolling அப்படின்னு அவர் பாட்டு ஆரம்பிச்சிருவாரு. சார் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக வச்சுப்பாரு. எனக்கு அவ்வளோ பெரிய எஃபோர்ட் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக கொண்டு கொண்டு போக வச்சார். அதுக்காக thank you. And இந்த ஃபிலிம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, விஷுவல்ஸ் பார்த்துருப்பீங்க. இது ரொம்ப ஈஸி இல்லைங்க, ரொம்ப டஃப், ரொம்ப டஃப்பான இது. ஏன்னா ஹில் ஸ்டேஷன்னாலே தெரியும் உங்களுக்கு, நிறைய கிளைமேட் சேஞ்சஸ் இருக்கும், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். திடீர்னு அண்ணன் சொன்ன மாதிரி அந்த எலிஃபெண்ட் வந்துடும். நாங்கள் போகிற இடத்துல அந்த லைட் ஈஸியாக வைக்க முடியாது. நான் அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸையும் தாண்டி இந்த அளவுக்கு விஷுவல் கொடுக்க முடிஞ்சதுக்கு காரணம் என்னென்னா எங்கள் டீம். எங்கள் டீம் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து சினிமாட்டோகிராஃபிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்ரீநாத், ஸ்ரீகாந்த், ரொம்ப thank you Srinath. அவன்லாம் வந்து நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் அவன்கிட்ட, டேய் போய் லைட் வைடா அப்படின்னு சொன்னா ஓகே மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவான். என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டான், என்ன சீனுன்னு கேட்க மாட்டான், ஓகே அவ்வளோதான். ஸோ நீட்டாக பண்ணி கொடுத்தாங்க, அதுக்காக ரொம்ப thank you. And Dinesh அண்ணா, தினேஷ் அண்ணா வந்து அவர் டைரக்டர் மட்டும் இல்லை, அவர் ஒரு நல்ல ஆக்டர். நான் ஃபர்ஸ்ட் படத்தில் அவர் நல்லா நடித்தார், இதை சொல்லணும். ஏன்னா ரொம்ப அழகாக நடிப்பார். ஸோ அதுவும் நெக்ஸ்ட் படத்தில் நான் எதிர்பார்க்குறேன்னா நீங்கள் நீங்கள் பண்ணணும்னு எதிர்பார்க்குறேன். அண்ட் முக்கியமாக என் அண்ணனை பற்றி சொல்லணும்னா, அண்ணனும் நானும் கிட்டத்தட்ட ஒரு எயிட் இயர்ஸாக பழகிருக்கோம், எயிட் இயர்ஸாக இருக்கும். அவர் வந்து எப்படின்னா ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புவார். என்ன என்ன வந்து சீன் பார்க்க மாட்டார், மீன்ஸ் ஷார்ட்டை பார்க்க மாட்டார். சம்டைம்ஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே மனாஸ் உனக்கு ஓகேவா, உனக்கு ஓகே இல்லை, நீ சாட்டிஸ்ஃபைட் இல்லை போதும் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அந்த அளவுக்கு என் மேல நம்பிக்கை வச்சிருக்காரு. அதை கண்டிப்பாக காப்பாற்றுவேன், அடுத்த படத்துலையும் இன்னும் அதிகமாக காப்பாற்றுவேன். ரொம்ப thank you. And ஒரே ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம். இது பக்கா தேட்டர் மெட்டீரியல். கண்டிப்பாக எல்லாரும் தேட்டர் போய் பார்க்கணும். தேட்டரில் போய் பார்க்குறப்ப அதோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நான் ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் அஷூர் பண்ணி சொல்கிறேன். Okay, and thank you, thank you once again, thank you very much, thank you.
பேசவே மாட்டேன் நானு அப்படின்னு சொன்னாரு. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். அந்த கண்ணாடியும் காக்கி சட்டையும் இங்க இருக்க ஒருத்தரோட அடையாளம். மிரட்டலான பேச்சு, அவருக்கே உரிய ஸ்டைல்ல பேசுறது, அந்த ஸ்லாங்கு, வார வாரம் இவர் படங்கள் தரும் ஆரவாரம். அன்புடன் அழைக்கிறோம் ஜான் விஜய் அவர்களை.